நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
எதுக்கு இப்போ என்னை இங்கே வர சொன்னியா?
அதுவா, அது ஒன்றும் இல்லை. அண்ணனும் அண்ணியும் பேசிக்கிட்டு இருந்தாவல்ல, அதான் உன்னை இங்கே கூப்பிட்டே பார்த்துக்க.
ஆ அது அதுக்கு
நீ ஒன்றும் சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஃபுல்லாக நீ என் கூட தான் இருக்கணும்.
ஆ அது வந்து அத்தை திட்டுவாங்கல்ல.
அதெல்லாம் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க கேட்டியா?
ம் என்னை விடுங்க, எனக்கு பயமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டி. உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியல கேட்டியா? நான் இனி உன்னை எப்பவும் விட மாட்டேன்.
ஆ போங்க.
என்ன போங்க?
ம் நீங்கள் இன்னைக்கு சரியில்லை, என்னை விடுங்க, நான் போகிறேன்.
அதெல்லாம் முடியாது.
இன்னைக்கு நீங்கள் ஒரு மார்க்கமாக தான் இருக்கீங்க, ஒழுங்கா சொல்லிட்டேன், என்னை விட்டுருங்க.
ம் ஆமாம், வழக்கமாக எனக்கு ஒன்று கொடுப்பியே, அதை கொடு பார்ப்போம்.
என்ன சொல்லுதியா?
என்ன டீ?
ம் போங்க.
ஒன்று கொடு டீ.
ம் முடியாது, நான் போகணும்.
கொடுத்துட்டு போ.
ம் சும்மா இருங்க,
நீ கொடுக்கல அப்போ நான் கொடுத்துருவேன்.
கொன்று போட்டுருவேன். ஆத்தி பயப்புல ரொம்ப சேட்டை பண்ணுதே.
ம் ம் என் செல்லம்.
பொன் கொண்டதுண்டு பெண் கொண்டதில்லை, அங்கம் சொந்தமானால் தங்கம் தேவையில்லை.
அந்த சக்தி உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டானோ?
அது அது வந்து இப்போ மட்டும் நம்ம ஏதாவது சொன்னோம்னா இதுவே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும். இப்போதைக்கு இவங்கக்கிட்ட சொல்லாததுதான் நல்லது.
உன்னை தான் கேட்டேன்.
ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்லையே, நான் வரும்போது ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரில இருந்தது.
ஆ அது வந்து
என்கிட்ட ஏதாவது மறைக்கியா?
இல்லைங்க.
இங்கே பாருட்டி, அப்படி ஏதாவது இருந்தா இப்பவே சொல்லிடு. ஆமா, அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்.
அது அது வந்துங்க, அது அவன் எப்பவும் போல தான் பேசிகிட்டு இருந்தான்.
ரொம்ப கேலி செஞ்சானோ?
ஆ ஆமாம், ஆனால் எனக்கு சந்தோஷம்தான்.
என்னட்டி சொல்லுதா?
என்ன மன்னிச்சு ஏற்றுக்கிட்டியல்ல, அது அவனால தானே நடந்துச்சு.
எனக்கு உன் மேல கோவம்லாம் இல்ல டி.
நிஜமாவா?
சத்தியமா சொல்லுதேன் டி, நீனா எனக்கு உசுறு பாத்துக்க.
ஆ அப்புறம் எதுக்காக என் மேலே கோபமாக இருந்தியா? எனக்கு உங்களை எம்பிட்டு பிடிக்கும் தெரியுமா? என்கிட்ட பேசாமல் போனியல்ல, அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா?
ஜோ சாரி டி, என் செல்லல.
ஆ போதும் போங்க. அப்படியே கொஞ்சம் மாதிரி என்ன வேலை பார்ப்பியான்னு எனக்கு தெரியும்.
ம்.
ம் போங்க. நீங்கள் என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போவீங்கல்ல, அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா?
யாருட்டி சொன்னா உன்னை நான் பார்க்காம போனேன்னு?
நான் தான் பார்த்தேன்ல.
அதாண்டி உன்னை முட்டாளுன்னு சொல்லுதேன். நீ சாப்பிடும்போது, தூங்கும்போது, நிற்கும்போது எல்லாத்தையும் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
போய் சொல்லாது என்ன.
நிஜமா தாண்டி சொல்லுதேன். அம்மாட்ட வேணா கேட்டு பாரேன்.
நான் பார்க்கலையே.
அதான் நீ கூறு கட்டாவான்றது. எதைத்தான் உருப்படியா செஞ்ச? இதை மட்டும் பார்க்க.
ம் போதும். என்னங்க,
சுக்கி, உன்னை சிவா கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொன்ன உடனே உன்னை பாக்குறதுக்கு தான் வேகமா வந்தேன் பாத்துக்க.
நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா?
நானும் தான். இனிமே என்னை விட்டு போகாதடி.
இல்லை, போக மாட்டேன். அது என் மேலே தான் தப்பு.
அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், குழி தோண்டி புதைச்சிடுறேன்.
வேண்டாம், தயவு செஞ்சு இதெல்லாம் விட்டுருங்க. இது எதுவுமே வேணாம்.
எதட்டி வேணாங்க? இல்ல எனக்கு புரியல, இப்போ நீ எதை வேணான்ற?
இந்த ரவுடித்தனத்தை.
வாயை மூடு.
ஏன் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டீங்களா? ஏன் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டீங்களா? எங்க வேணாங்க.
உன்னை வாயை மூடுன்னு சொன்னேன். இதுக்கப்புறம் இதை பத்தி பேசுன நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இப்போ மட்டும் எப்படி இருக்கிய? போட்டு முராண்டி ரவுடி பயலே. சிரிக்கிறத பாரு. உங்களை இம்புட்டு திட்டுவேனே, உங்களுக்கு அறிவில்லை?
நீ திட்டுறப்ப கேட்க சுகமா இருக்குது. ஆ, இதை கேட்டு எத்தனை நாளாச்சுது. அந்த குரங்கு பண்ணி இதெல்லாம் விட்டுட்டுடி.
ஓ, கிண்டல் பண்ணுவீங்களோ கருவா பயலே. ஆ, என்னை விட்டுருங்க சொல்லிட்டேன் கருவா பயலே.
ம்.
ம் போதும், என்ன ஒன்றும் நீங்கள் கொஞ்சம் வேணாம்.
யாட்டி எப்படி சொல்லுதா? நாலு நாளா ஆச்சுதுடி.
அதான் சொல்லுவேன், இதெல்லாம் நமக்கு வேணாம்.
இதை பத்தி மட்டும் பேசாத சரியா?
அப்படித்தான் பேசுவேன்,
கோவத்தை பாரு மூட்டை கண்ணி.
கொன்னுருவேன். டேய் கருவா பயலே, உனக்கு ஏதாவது ஆச்சுதுன்னா நான் உசுரோட இருக்க மாட்டேன். நான் சொல்லுவதை கேளு. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுவியா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது டி. என் கூட என் பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் இந்த உசுறு போகாது.
போங்க, நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன்.
என் பட்டுக்குட்டி எதுக்கு கோவமா இருக்குது? என் செல்லம் எதுக்கு கோவமா இருக்குது?
வாயை மூடுங்க. நீங்கள் ஒன்றும் என்ன கொஞ்சம் வேணாம், கேட்டீங்களா?
ம்.
என்னை கீழே விடுங்க, யாராவது வந்துட போகிறாங்க.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க கேட்டியா?
ஏன்
அதுல ஒரு காரணம் இருக்குதுடி.
என்ன?
ஆ, பொசுக்குன்னு கேட்டுட்டா
ம் சொல்லுங்க.
ஆத்தி பயப்புல விடாது போலக்கே.
அட கருவாப்பையில, உம்மைத்தான் கேட்டேன், சொல்லி வர மாட்டேரா?
ஆ, அது வந்துடி சுக்கி. இ- இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
இது கூட தெரியாதா? பேசிக்கிட்டு இருக்கோம்.
இருக்கு பயப்புள்ள. அதைத்தான் அங்கேயும் பண்ணுவாவ.
ஆ.
ம்.
எரும மாடு.
இப்போ புரிஞ்சுட்டா?
குடும்பமா இது? இல்லை கேட்கேன், குடும்பமா இதுன்னு. அண்ணன் தம்பி ஒன்றுக்கு ஒன்று சொல்லிச்சது கிடையாது. சரிப்பா பாரு.
ஏய், இனிமே என்னை விட்டு போகக்கூடாது சரியா? எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்.
சொல்ல மாட்டேன்.
ஏன்டி என்ன பாடா படுத்துத? சொன்னா கேளும்டி. இனிமே நீ எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் பாத்துக்க.
இல்லை எதுக்கு சொல்லணும்னு சொல்லுவியா? சொன்னாப்ல அப்படியே கூட வந்துட்டு தான் மறு வேலை பாப்பிய பாருங்க.
ஆ அது வேலை இல்லைன்னா கூட வரதையும் செய்வேன்.
கிழிப்பிய. அதான் அடியாள் பிஸ்னஸ் பண்ணுவியலே, அங்கே போயிட மாட்டிய?
ஆ அதுவும் முக்கியம்தான்.
அப்போ நான் சொன்னா கேட்க மாட்டிய, இதைத்தான் பாப்பியன்னு சொல்லுவிய. பாப்போம்.
சொன்னா கேளுட்டி.
ம், என்னை கீழே விடுங்க, நான் போகிறேன். எனக்கு வேலை இருக்குதுல.
அதெல்லாம் முடியாது, நீ எங்கேயும் போகக்கூடாது. அதெல்லாம் அம்மா பாத்துக்குவாங்க. இன்னைக்கு நீ என் கூட தான் இருக்கணும்.
அத்தை பாவம்ல, தனியாக கஷ்டப்படுவாவ. ம், நான் போய் சமைச்சு வச்சுட்டு வாரேன்.
அதான் முடியாதுன்னு சொல்லிட்டோம்லடி.
ம் சும்மா இருங்க, கீழே இறக்கி விடுங்க, நான் போகிறேன். எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சுது.
ம்.